வணக்கம். சித்தர்களால் கண்டறியப்பட்ட 4 சித்திகளில் கடைசி சித்தியான பரம சர்வ சித்தி பற்றி தான் இன்றைய வீடியோ நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். இதை வந்துட்டு அனைத்து சித்தர்களும் பெற்றிருந்தாங்க. அதாவது 18 சித்தர்கள், நமக்கு தெரிந்த 18 சித்தர்கள், அதுவும் இல்லாமல் நமக்கு தெரியாத பல சித்தர்கள் எல்லாருமே வந்துட்டு பெற்றிருந்தாங்க. இந்த போகர், அகத்தியர், மச்சமுனி, பதஞ்சலி சித்தர் இவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த சித்திகளை அடைந்தனால தான் வந்துட்டு அந்த முக்தின்ற ஒரு நிலையவே வந்து அடைஞ்சு ஞானத்தை பெற்று இந்த உலகத்திலிருந்து மறைந்தும் மறையாமல் வந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது போக ஜீவசமாதி அடைந்ததுக்கும் இந்த 4 வகையான சித்திகள் தான் வந்துட்டு காரணம். வாங்க இப்போ இதில் இருக்கிற கடைசி சித்தியான சர்வ சித்தியை பற்றி பார்த்துடலாம். சரி, இப்போ சர்வ சித்தி அப்படின்னா என்ன, அதை எப்படி பெறுறது, அது நம்ம வாழ்க்கையை எப்படி உயர்த்தும் அப்படின்ற எல்லாத்தையும் இந்த ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். சர்வ சித்தி அப்படின்றது யோகா ப்ளஸ் கர்மா ப்ளஸ் ஞானா, இந்த மூன்றையும் முழுமையாக ஒன்றிணைந்த பின் கிடைக்கும் இறுதியான சித்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த சர்வ சித்தி அப்படின்னு இந்த மூணுமே ஒன்றா சேர்ந்த சித்தி தான் வந்துட்டு இந்த சர்வ சித்தி அப்படின்றது. நமக்கு இந்த சர்வ சித்தி வசப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த யோகம், கர்மம், அப்புறம் ஞானம் இது மூன்றையும் அடைந்ததுக்கப்புறம் தான் இந்த சர்வ சித்தி அப்படின்றதே நமக்கு வந்துட்டு வசப்பட்டிருக்கும். இதை சித்தர்கள் எப்படி சொல்கிறாங்க, நமக்கு புரிகிற மாதிரி எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சித்தி வருவது பாதை, சர்வ சித்தி இந்த ஆன்ம பயணத்தின் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லலாம். சரி, இந்த சர்வ சித்தியில் பார்த்தீங்கன்னா 21 வகையான சித்திகள் வந்துட்டு இருக்குது. அதை பற்றி இப்போ ஒவ்வொன்றா டீட்டெயிலாக வந்துட்டு பார்த்துடலாம். சர்வ சித்தியில் இருக்க 21 வகையான சித்திகளில் முதல்ல இருக்க சித்தி இச்சா சித்தி. இந்த இச்சா சித்தி அப்படின்றது எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே வந்துட்டு நடக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நினைக்கின்ற அனைத்து எண்ணங்களும் வந்துட்டு சரியாக நடந்து முடிவது தான் இந்த இச்சா சித்தி அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது கிரியா சித்தி. நீங்கள் செய்கின்ற எல்லா செயலுமே வந்துட்டு எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் சரியாக வந்துட்டு செய்து முடிக்கிறது தான் வந்துட்டு இந்த கிரியா சித்தி அப்படின்றது. மூன்றாவது ஞான சித்தி. ஞான சித்தி அப்படின்றது இந்த உலகில் இருக்கிற அனைத்து வகையான ரகசியங்களும், சித்தர்கள் பற்றிய ரகசியங்களும் சரி, இந்த உலகம் உருவான ரகசியங்களும் சரி, ஒரு மனிதன் எப்படி தோன்றினான் அப்படிங்கிற அனைத்து வகையான ரகசியங்களையும் பெறுவது தான் இந்த ஞான சித்தி அப்படின்றது. நான்காவது பூர்ண சித்தி. பூர்ண சித்தி அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறையும் இல்லாமல் அந்த வாழ்க்கையை நிறைவாக மாற்றுவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் இந்த பூர்ண சித்தி அப்படின்றது. ஐந்தாவது தேவ சித்தி. தேவ சக்திகள் மற்றும் கடவுள்களின் காட்சி வந்துட்டு கிடைக்கின்ற ஒரு சித்தி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த கடவுளை நீங்கள் நேரடியாக கண்ணில் பார்க்கறதுக்கான ஒரு சித்தி அப்படின்னு கூட சொல்லலாம் அந்த தேவ சித்தி அப்படின்றத. ஆறாவது அருள் சித்தி. உங்கள் மீது அனைவருக்கும் கருணை, பாசம், அப்புறம் அனுதாபம் இது எல்லாமே அதிகரிக்கும் சித்தி. ஒரு சில பேர்லாம் ஒரு சில பேரை பார்த்தோன்னே எரிஞ்செரிஞ்சு விழுந்துவாங்க, பார்த்தாலே அடிக்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான எந்த எண்ணங்களும் இல்லாமல் அவங்கள பார்த்ததுமே அவங்க பாவம், அவங்க ரொம்ப அன்பு மிக்கவங்க, அவங்க கருணை மிக்கவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே பாசத்தையும் அந்த கருணையும் பொழியறதுக்கான சித்தி தான் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்க வைக்கிறதுக்கான சித்தி தான் இந்த அருள் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏழாவது வர சித்தி. உங்களுக்கு தேவர்கள்ட்ட இருந்தும் சரி கடவுள்கிட்ட இருந்தும் சரி நார்மலாகவே ஒரு சில வரங்கள் வந்துட்டு கிடச்சிருக்கும். நீ அடுத்த ஜென்மத்தில் இந்த மாதிரி பிறந்து இந்த மாதிரியான செயல்களை வந்துட்டு செய்வ, இதிலிருந்து உங்களுக்கு இது இந்த மாதிரியான பலன்கள் வந்துட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம ஞானத்தின் மூலமாக அறிஞ்சிக்கலாம். ஆனால் அந்த வரங்கள் பார்த்திங்கன்னா கர்ம வினைகள் மூலமாக ஒரு சில நீங்கள் செஞ்ச கர்ம வினைகள் மூலமாக உங்களுக்கு அது வந்துட்டு தடைப்பட்டு இருக்கும். இந்த வரசித்தி மூலமாக அந்த கர்ம வினைகள் தடைப்பட்ட சித்திகள் அனைத்துமே வந்துட்டு அந்த தடையை நீக்கி உங்களுக்கு கிடைக்க வைக்கிறதா இந்த வரசித்தி அப்படின்னு சொல்லலாம். எட்டாவது வாக்கு சித்தி. நீங்கள் பேசுகின்ற, நீங்கள் சொல்கின்ற சொல் வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு இது நடக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது அப்படியே நடக்கிறது தான் வந்துட்டு இந்த வாக்கு சித்தி அப்படின்றது. உங்களோட வார்த்தைகளுக்கு உங்கள் நாக்குகளுக்கு சக்தி அதிகரிக்கும் சித்தி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால தான் வயதானவர்கள்ட்ட வந்து பேச்சு வாங்கிக்காத, அவங்க வாயில விழுவாத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்து இந்த வயதான தோற்றத்தில் இருக்கிறப்ப அனைத்து அனுபவங்களையும் பெற்று அனைத்து சித்திகளையும் பெற்று அவங்க வந்துட்டு இருப்பாங்க. அந்த சர்வ சித்திலேயே ஒரு சில சித்திகள் கிடைக்காதனால அவங்க முக்தி அடையாமல் இறக்கிற நிலை வந்துட்டு ஏற்படும், மறுபிறவி எடுக்கிறதுக்கான நிலை ஏற்படும். அந்த மாதிரியான சித்திகளை அவங்க சப்போஸ் பெற்றிருந்தாங்க அப்படின்னா உங்களை அது பாதிக்கக்கூடாது அப்படின்றதுக்கோசரம் தான் அவங்களோட வாயில விழுகாத அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சொல்லியிருப்பாங்க. ஒன்பதாவது கால அதீதம். காலத்தினால் கட்டுப்பட்ட அனைத்து சித்திகளும் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அனைத்து சித்திகளும் சொல்லலாம், அனைத்து செயல்களும் சொல்லலாம், அனைத்து நற்செயல்களும் சொல்லலாம், கெட்ட செயல்களும் சொல்லலாம். எல்லாத்தையுமே வந்துட்டு காலத்தினால தடைப்பட்டிருக்கும். அது எல்லாம் உங்களை வந்து தேடி தானாகவே நீங்கள் தேடி போகாமல் அது தானாகவே உங்களை தேடி வர்றது தான் வந்துட்டு சரி கால அதீதம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பத்தாவது பிறவி கடந்த நிலை. மறுபிறவி சுழற்சியை அறுத்து எறிகிற ஒரு சக்தி தான் வந்துட்டு இந்த பிறவி கடந்த நிலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். 11வது மாய அதீதம். மாயை அப்படின்ற ஒரு சூழ்ச்சியிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாயை வந்துட்டு உங்களை எதுவுமே பண்ணாது, உங்களை ஒரு பாதிக்கிற நிலைமையவே வந்துட்டு ஏற்படுத்தாது. நீங்கள் பாட்டு உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து இந்த உலகத்துலேருந்து முக்தின்ற ஒன்று அடைஞ்சு போயிடலாம். அதுதான் வந்துட்டு இந்த மாய அதீதம் அப்படின்னு சொல்லலாம். 12வது கர்ம பர்த்த நாசம், கர்ம பந்த நாசம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது செயல்களினால் ஏற்படுகின்ற கர்ம வினைகள் உங்களுக்கு ஏற்படாமல் உங்களை பாதுகாக்கிறது தான் இந்த கர்ம பந்த நாசம் அப்படின்னு சொல்லலாம். கர்ம வினைகளோடு இருக்க பந்தத்தை அறுத்தெறிகிறது தான் வந்துட்டு கர்ம பந்த நாசம் சித்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த சித்தி உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த கர்ம வினைகிட்ட இருக்கிற பந்தம் வந்துட்டு நீங்களே அறுத்துருவீங்க, எனக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான சித்தி தான் வந்து இந்த கர்ம பந்த நாசம் அப்படின்றது. 13வது அகண்ட ஆனந்தம். நிரந்தரமான ஆனந்தத்தை உங்களுக்கு வழங்குற சித்தி தான் வந்துட்டு இந்த அகண்ட ஆனந்தம் அப்படின்னு சொல்கிறது. ஒரு எல்லையற்ற ஆனந்தத்தை வந்துட்டு எந்த ஒரு காரணமும் இல்லாமல் எந்த ஒரு செயல்களினாலும் இல்லாமல் தானாகவே அனுபவிக்கின்ற நிலை தான் வந்துட்டு அகண்ட ஆனந்தம் சித்தி வந்துட்டு உங்களுக்கு வழங்குது. 14வது சமத்ரஷ்டி அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே சமத்துவம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே ஒன்று என்ற மனப்பக்குவம் உங்கள் மனசுக்குள்ளே வருது. இவன் வேற, அவன் வேற, இது வேற, அது வேற, இந்த மிருகம் வேற, இந்த செடி வேற அப்படின்ற எந்த ஒரு எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் எல்லாமே ஒன்று தான், உயிர் தான், எல்லாத்துக்குள்ளேயும் ஒரே ஒரு ஆன்மா தான் இருக்குது அப்படின்ற ஒரு புரிதலை ஏற்படுத்துறது தான் சமத்துவ திருஷ்டி அப்படின்னு சொல்லலாம். 15வது அகங்கார நாசம் அப்படின்னு சொல்லலாம். அகங்காரம் அப்படின்ற ஒன்று உங்களை விட்டு முற்றிலுமாக போகிறது தான், அகல்றது தான் வந்துட்டு இந்த அகங்கார நாசம் சித்தி அப்படின்னு சொல்லலாம். 16வது பயமற்ற நிலை. மரணம் பற்றிய பயம் வந்துட்டு உங்களை விட்டு விலகி போகிறது தான் வந்துட்டு இந்த பயமற்ற நிலை அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் எனக்கு நான் தானாகவே நடக்கணும்னு நினச்சா பண்ண மாட்டேன் அப்படின்னு அதெல்லாம் கிடையாது. இந்த சித்தி கிடச்சா மட்டும்தான் உங்களுக்கு அந்த அந்த ஒரு எண்ணமே வந்துட்டு ஏற்படும். இல்லைன்னா அந்த எண்ணம் துளி அளவு கூட ஏற்படாது. அதுதான் வந்துட்டு இந்த பயமற்ற நிலை அப்படின்னு சொல்லலாம். 17வது கருணை பூர்ணம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்காக வாழ்கிறத விட்டுட்டு மற்றவங்களோட நலனுக்காக வாழ ஆரம்பிச்சிருவீங்க. அதுதான் வந்துட்டு இந்த கருணை பூர்ணம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ரொம்ப அனுபவபூர்வமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தானாகவே புரிய ஆரம்பிச்சிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு 50-55 வயசுக்கு மேலே இருக்கவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்கிற சித்தி எல்லாமே புரிய ஆரம்பிச்சிடும். 18வது லீலா நிலை அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையை ரொம்ப கஷ்டமாக எடுத்துக்காமல், ரொம்ப சிக்கலில் வச்சுக்காமல் அதை விளையாட்டாக கொண்டு போகிறது தான் வந்துட்டு இந்த லீலா நிலை சித்தி அப்படின்னு சொல்லலாம். 19வது ஜீவன் முக்தி. உயிரோடு இருக்கிறப்பயே அந்த ஜீவனுக்கு முக்தியை கொடுக்கறது தான் வந்துட்டு ஜீவன் முக்தி அப்படின்னு சொல்லலாம். 20வது விதேக முக்தி. உடலில் இருந்து முழுமையாக அந்த ஜீவனுக்கு முக்தி கொடுத்ததுக்கப்புறம் இந்த உடல்ல இருந்து நீங்கள் பிரியறது அப்படின்னு சொல்லலாம். ஜீவசமாதி அப்படின்னு சொல்லலாம். புரிகிற மாதிரி சொல்லலாம். எல்லா சித்தர்களும் வந்துட்டு அடைந்திருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, உடலை ஒரு இடத்துல பதப்படுத்துகிற மாதிரி ஒரு இடத்துல பாதுகாத்துருவாங்க. பாதுகாத்துட்டு ஜீவனை மட்டும் இந்த உடல்லேருந்து பிரித்தெடுத்து அன்றாட வாழ்க்கையில் அவங்க இல்லாமல் ஒரு வேறு உலக வாழ்க்கையில் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதுதான் வந்துட்டு இறந்தும் இரவாத நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த விதேக முக்தி மூலமாக அந்த உடல்ல இருந்தும் நீங்கள் விடுபட்டுறலாம். அதுதான் வந்துட்டு விதேக முக்தி அப்படின்னு சொல்லலாம். மோட்ச சித்தி, பரம சாந்தி, இறுதி நிலைக்கான சித்தி அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையுமே விட்டுட்டு எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில் உட்காந்துருந்தால் போதும். அப்படி போய் உட்காரணும் அப்படின்னாலே உங்களுக்கு அந்த சித்தி வந்து கிடச்சிருக்கணும். இல்லைன்னா உங்களால் உட்கார முடியாது. கர்ம வினையும் உங்களை சும்மா விடாது, உங்கள் கூட இருக்கிறவங்களும் உங்களை சும்மா விட மாட்டாங்க. எல்லாருமே வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலையை கொடுத்துக்கிட்டு அதுக்குள்ளேயே உங்களை சிக்க வச்சு திரும்ப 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 அதுக்குள்ளேயே சுழற்சி போல் சுத்த வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மோட்ச சித்தி கிடச்சிருச்சு அப்படின்னா அதிலிருந்து விடுபட்டுறலாம். அதுதான் வந்து நான் சொல்ல வரேன். இந்த சித்தியெல்லாம் உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்றத எப்படி அடையாளம் காணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதன் மீதும் ஆசை, கோபம், பயம் இது எதுவுமே வந்துட்டு உங்களுக்கு இருக்காது. எல்லாத்து மேலேயும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு சமமான ஒரு நிலையிலேயே வந்துட்டு இருந்து அதை எல்லாத்தையுமே வந்து ஹேண்டில் பண்ணுறது, அது மூலமாக நீங்கள் கண்டுக்கலாம், ஓகே நமக்கு இந்த சித்தியெல்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது போக நான் தான் எல்லாம் செய்கிறேன் அப்படின்ற எண்ணம் வந்துட்டு உங்களுக்குள்ளே இருக்காது. அந்த அகங்காரன்ற எண்ணம் வந்துட்டு எதுக்குமே இருக்காது உங்களுக்குள்ளே. நான் தான் எல்லாமே பண்ணேன் அப்படின்னு சொல்கிற ஒரு எண்ணம் வந்துட்டு இருக்காது. வாழ்க்கை முழுவதுமே பார்த்திங்கன்னா அமைதியோட, அன்போட, அரவணைப்போட, ஒரு கடவுள்கிட்ட இருந்து பெறுற ஆசீர்வாதத்தோட ரொம்ப அழகாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. அதுதான் வந்துட்டு இந்த சித்தியெல்லாம் உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் கண்டுக்கலாம். சரி, இந்த சர்வ சித்தி இருக்க மனிதன் எப்படி இருப்பான் அப்படின்னு பார்த்தா சாதாரண மனுஷன் போல தான் அவனும் தெரிவான். ஆனால் கோபம், ஆசை, பயம் இந்த மூன்றுமே வந்துட்டு அவனுக்கு இருக்காது. ஏன் மரணம் கூட ஒரு துணி மாத்திர செயல் அப்படின்னு சொல்லிட்டு அவன் புரிஞ்சு வச்சிருப்பான். ஒரு ட்ரெஸ் மாத்திர மாதிரி தான் மரணம் கூட அப்படின்னு சொல்லிட்டு அவன் புரிஞ்சு வச்சிருப்பான். நீங்கள் இதை கரெக்டாக யோசனை பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஆன்மாவுக்கு அழிவே கிடையாது. இந்த ஆன்மா என்ன பண்ணும், அதுக்கு தேவையான ஒரு ட்ரெஸ்ஸை உடம்புல போட்டுக்கிற மாதிரி நம்ம இந்த நிகழ்வு உலகில் தேவையான ட்ரெஸ்ஸை நமக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கிற மாதிரி அந்த ஆன்மா என்ன பண்ணும், ஒவ்வொரு பிறவிலையும் அதுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு உடலை தேர்ந்தெடுத்து அந்த உடலுக்குள்ளே வந்துட்டு போய் இந்த உலகத்தில் வந்துட்டு அந்த பயணங்களை வந்துட்டு மேற்கொள்ள ஆரம்பிக்குது. அந்த பயணங்கள் மூலமாக முக்தி அடையிறதுக்கான வழி அது முன்னாடியே கண்டிருக்கும். ஆனால் வந்துட்டு உங்களுக்கு அது தெரியாது. அதுதான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு வரியில் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால், ஞானம் வந்தால் விடுதலை, ஓகேங்களா? சர்வ சித்தி வந்துச்சு அப்படின்னா பிறருக்காக வாழ்க்கை அப்படின்றது தான். அவ்வளோதாங்க. இந்த 21 சித்திகள் கிடைத்த பின்பு முக்தியை அடைந்து ஜீவன் சிவனுடன் கலந்து பிறவி சுழற்சியை அறுத்தெறியறது தான் இந்த கடைசி சித்தி, சர்வ பரம சித்தி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சித்தியெல்லாம் ஒருத்தனுக்கு தான் கிடைக்கும், இவனுக்கு கிடைக்காது அவனுக்கு கிடைக்காது அப்படிலாம் யாருக்குமே கிடையாது. எல்லாருக்குமே கிடைக்கும். 60 வயசு தாத்தாவுக்கும் கிடைக்கும், 70 வயசு பாட்டிக்கும் கிடைக்கும், ஏன் 20 வயசில் இருக்க ஒரு பையனுக்கு கூட கிடைக்கும். அதனால சரியான பாதையில் போனால் மட்டும் போதும். நீங்கள் தேர்ந்தெடுக்கிற பாதையில் தான் வந்துட்டு இருக்குது. இது இந்த சித்தியெல்லாம் எனக்கு கிடைக்கும் கிடைக்காது அப்படின்றது. சரியான பாதையில் பயணம் செஞ்சுட்டு போனீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு கிடைக்கும். அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு புது ஆன்மீக தகவல் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.